ஓம் சரவண பவனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பங்குனி உத்திரம். இந்த ஒரு பொருளை முருகனுக்கு வாங்கி கொடுங்கள், தீராத நோய்கள் தீரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், அதை வாங்கி கொடுப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் பங்குனி உத்திரம் வருகிறது. பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் நம்ம பங்குனி உத்திரம் நாளாக நாம் வழிபாடு செய்கிறோம். சின்ன சின்ன முருகன் ஆலயங்களில் கூட நாளைக்கு சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள் நடக்கும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுப்பதன் மூலமாக தீராத நோய்கள் தீரும். எவ்வளவு பெரிய குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக தீர்ந்துவிடும். அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பேர் என்னன்னே தெரியலங்க, இந்த ஒரு 2-3 வருஷமாவே நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு நாளை கடக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருக்கிறவங்க அனைவருமே நாளைய தினம் முருகன் ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுப்பதன் மூலமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். என்ன பொருள்னா பால். நாளைய தினம் அபிஷேகத்திற்கு நீங்க பால் வாங்கி கொடுப்பது அவ்வளவு நல்லது. என்னங்க நாங்க தான் எப்பவுமே பால் வாங்கி கொடுப்போமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதற்கு முன்னாடி கிருத்திகை வரும், சஷ்டி வரும், அந்த திதிகளில் அந்த நட்சத்திரத்துல நாங்க வந்து முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் சரி, நீங்க அப்ப வாங்கி கொடுத்தாலும் அது நல்லதுதான். ஆனா நாளைய தினம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பு. நம்மளுக்கு மாசி மாதத்துலலாம் குளிர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். பங்குனி மாதம் வந்து வெயில் அதிகரிக்க தொடங்கக்கூடிய ஒரு மாதம். நம்மளுக்கு மாசி மாதமே இந்த தடவை வெயில் வந்து ரொம்ப வாட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப வெயில் வந்து ரொம்ப அதிகரிச்சு கொண்டிருக்கிறது. இப்ப சித்திரையெல்லாம் இன்னுமே வெயில் நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய முருகன் ஆலயங்கள்ல நாளைக்கு பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களுக்கு போய் பாருங்க, அங்க வந்து பால் குடம் எடுப்பாங்க.
பால் குடம்னா சும்மா ஒரு குடம் ரெண்டு குடம்லாம் கிடையாது. 108 பால் குடம் எடுத்து முருகனுக்கு பாலினாலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன் பண்றாங்க? இனிமே வரக்கூடிய வெயில் காலத்தில் நம்மளுக்கு குளிர்ந்த ஒரு நிலையை ஏற்படுத்தும் விதமாக அவரை குளிர குளிர இந்த பாலினால் முருகனை அபிஷேகம் செய்வாங்க. நிறைய ஊர்களில் இன்றளவும் முருகன் ஆலயங்களுக்கு பால் குடம் எடுத்து செல்பவர்கள் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்து அவருக்கு அபிஷேகம் செய்வாங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல இது மாதிரி பால் குடம் எடுக்கிற விசேஷம் ஏதாவது நடக்குதா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சா நீங்களும் அதை பண்ணுங்க. இல்லைங்க எங்க ஊர் கோவில்கள்ல பால் குடம் எடுக்கல, ஆனா அபிஷேகத்திற்கு நாங்க வாங்கி கொடுக்கலாமான்னா தாராளமா வாங்கி கொடுக்கலாம். பால் குடம் எடுக்கிற கோவில்கள்ல எடுங்க. முடியாதவர்கள் பால் அபிஷேகத்திற்கு கட்டாயம் நாளைய தினம் 1 லிட்டராவது வாங்கி கொடுங்க. மிக மிக அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை நாம வழிபாடு செஞ்சு அவரை நாம சரணாகதி அடைந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால இந்த பங்குனி உத்திரம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இதுலேயும் திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை சரணாகதி அடைந்து வழிபாடுகள் உள்ளன்போடு நீங்க செய்யும் போது அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள் உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமைந்திருக்கும். இதை நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. ரொம்ப நாங்க வரன் பார்த்துட்டோங்க, எதுவுமே அமைய மாட்டேங்குதே, 30 வயசுக்கு மேல ஆகுது, இன்னமுமே திருமணம் நடக்கல என் பெண்ணுக்கும் என்னுடைய பையனுக்கும்னு சொல்றவங்க அனைவருமே இந்த பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து அவங்க விரதம் இருக்கணும். உங்களுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆக வேண்டும் அப்படின்னா அந்த பெண் இருக்க வேண்டும். இல்லை உங்க பையனுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னா அந்த பையன் இருக்க வேண்டும். நான் அவங்களுக்கு பதிலாக நான் இருக்கலாமா, அவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் நாம சொல்லக்கூடாது. அவரவர் பசிக்கு அவரவர் உண்டால் மட்டுமே பசி தீரும் இல்லைங்களா? அதனால அவங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை உள்ளன்போடு நாம அவரை சரணாகதி அடையும் போது நிச்சயம் அவர் நாம என்ன கேட்டாலும் தருவார். இது திருமணத்திற்கு மட்டும்தானா, நாங்கள்லாம் சும்மா வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னா தாராளமா செய்யலாம். உங்க குடும்ப பிரச்சனைகள் என்னவோ அதை முருகனிடம் ஒப்படைத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் ஏன் இவ்வளவு சிறப்பு பெற்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரத்தன்று தான் அனைத்து பெரும்பாலான தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த நாளாக அமைகிறது. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்கும். அங்கு சென்று அந்த இதுல வந்து நீங்க வந்து கலந்து கொள்ளலாம். திருமணத்தில் நிறைய திருக்கல்யாணம் நடக்கும் முருகன் ஆலயங்கள்ல. அந்த திருக்கல்யாணத்துல நீங்க கலந்து கொண்டு நீங்க வந்துட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து அமையும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுல இன்னொரு சூட்சமமானது ஒண்ணு இருக்குது. நாம அதையும் கண்டிப்பாக இந்த நாள்ல நாம செய்ய வேண்டும். அதே மாதிரி அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயங்களுக்கு நம்ம பால் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அன்றைய தினம் நீங்களுக்கு திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்னா மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள், ஒரே ஒரு கன்னி பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஏதாவது ஒரு வாசனை நிறைந்த பூக்களை வச்சு ஒரு 9 சுமங்கலிகளுக்கு கொடுங்க. நிச்சயம் 9 பேருக்கு கொடுக்கலாம். இல்லை எங்களால் 9 பேருக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க 5 பேர், 7 பேர், இந்த மாதிரி யாராவது 3 பேருக்கு கூட நீங்க உங்களால கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. நிச்சயம் திருமணம் கைகூடும். இது ரொம்ப வந்துட்டு மிஸ் பண்ணாம இந்த இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாளும் கூட இதுதான். ஆக நீங்க வந்துட்டு உங்க வீட்டிற்கு அருகில சிவன் ஆலயங்கள் இருக்குதுன்னா அங்கேயும் சென்று நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது நல்லது. என்னங்க முருகன் கோயிலுக்கும் போக சொல்றீங்க, சிவன் கோயிலுக்கும் போக சொல்றீங்க, நாங்க எந்த கோயிலுக்கு தான் போறது அப்படின்னா முருகன் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து அங்கே 2 நெய் தீபம் போட்டு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் தருவார். ஆனா சிவனையும் நாம வழிபாடு செய்யணும் இல்லைங்களா? சிவன் பார்வதி குடும்ப ஒற்றுமை. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவியா இருக்கிறீங்க, உங்களுக்குள்ளார வந்து ஒரு ஒற்றுமை இல்லாம எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா சிவனையும் பார்வதியும் அன்றைய நாள்ல வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. உங்க குடும்ப ஒற்றுமையை அது வந்து பலப்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.